R.T. கோவிந்தன் ஐயா அவர்கள் கொடைக்கானலோட ஒரு என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்லி தகவல் களஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் நூற்றி ரெண்டு வயதில் இன்னைக்கு இயற்கை எய்திருக்கிறார் அப்படின்றது ஒரு சோகமான ஒரு செய்தி. அவருக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்வதில் அந்த குடும்பத்துக்கு அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா R.T. கோவிந்தனை பற்றி பேசலைன்னா கொடைக்கானலை பற்றி பேசல அர்த்தமே கிடையாது. R.T. கோவிந்தன் ஐயா அவர்கள் தம் இளம் பிராயத்தில் குழாய் கோவிந்தன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இயற்கை சார்ந்த விழிப்புணர்வுகளை அந்த குழாய், அப்போ மைக்கெல்லாம் கிடையாது, குழாயை வச்சுட்டு ஒவ்வொரு தெருவாக போன்று இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியத்தை ஆங்கிலேயர் காலத்தை எடுத்து சொன்னவர். மேலும் கோடை முரசு அப்படின்னு சொல்லி கொடைக்கானலை மட்டுமே கொண்ட ஒரு இதழ், ஒரு மாத இதழ், வார இதழ் போல பத்திரிகைகள் நடத்திய ஒரு பத்திரிகையாளராகவும் பார்க்கப்படுகிறார். மேலும் சிறு பிராயத்தில் பல்வேறு பிரபலமான நாளிதழ்களுக்கு அவர் ஒட்டுமொத்த மலை கிராமங்கள் வரை சென்று செய்திகளை சேகரித்து தரும் ஒரு நிருபராகவும் விளங்கியிருக்கிறார். மேலும் கொடைக்கானலில் இருந்த கூடிய அந்த சுதந்திர போராட்ட தியாகியாகவும் அவர் இருக்கார். அதற்குண்டான பென்ஷன் எல்லாமே அவருக்கு கொடுத்து அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. மேலும் பூம்பாறை இவ்வளோ பிரபலமாவதற்கு முக்கிய முழு காரணமாக விளங்கக்கூடிய ஐயா R.T. கோவிந்தன் அவர்கள் கொடைக்கானலோட தல வரலாறு அப்படின்னு சொல்லி அந்த முருகன் கோயிலை பற்றி எழுதிய புத்தகங்கள் அனைத்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கும் வாசலில் நின்று இலவசமாக கொடுக்கறதையும் பல நேரங்களில் பார்த்துருக்கோம். அது தவிர அந்த கோடை முரசு இதழில் சலைத்தன்னை திருத்தலம் அப்படின்னு சொல்ல சொல்லி அந்த ஜாதி மத இன பேதம் இல்லாமல் அனைத்து தலங்களையும் பொதுமக்களுக்கும் வெளியூர் மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்த ஆகச்சிறந்த ஒரு பத்திரிகையாளராக விளங்கி இருக்கிறார். அவர் ஒரு தகவல் களஞ்சியம். குண்டாறு அருவியில் வந்து தங்கத்தாதுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆட்களை கூட்டு வந்து அதில் வந்து ஒரு ஆராய்ச்சியாகவும் செஞ்சிருக்கிறார். அந்த மாதிரி பல்வேறு நுட்பமான விஷயங்களை தீர தன்னுடைய பொதுநல நோக்கத்தோடு கொடைமலைக்காக தன்னை அர்ப்பணித்த ஐயா R.T. கோவிந்தன் அவர்கள் இன்று இயற்கை எய்தியிருக்கிறது. இந்த கொடைமலைக்கு இந்த தகவல் களஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடை அவருடைய இழப்பு இந்த கொடைமலைக்கு ஒரு இழப்பாகும். மேலும் அவர் மதிகெட்டான் சோலை, அதில் இருக்கக்கூடிய சித்தர் சிலைகள் மற்றும் பல்வேறு ஆன்மீக சார்ந்த நிலைகளை வெளி உலகத்திற்கு கொண்டு சேர்த்த பெரும் பெருமை கொண்ட அந்த ஐயா அவர்கள் இன்று இறந்திருப்பது கொடைக்கானலுக்கு ஒரு பேரிழப்பாகும். அனைவரும் சார்பாக அவருக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.